வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இந்த உயில் எழுதி வைக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி இப்போ எதுக்கு நினைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், பெரும்பாலும் உயிலை பற்றி கவலைப்படாத ஒரு நடுத்தர இனம் தான் நாமெல்லாம். உயிலுங்கிறது ஏதோ பணம் படைத்தவர்கள், பலம் படைத்தவர்கள் தனது வாரிசுகளுக்காக எழுதி வைக்க வேண்டிய ஒரு பத்திரமாக, சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையாக நினைக்கிறோம். இல்லை, நான் அந்த உயிலை பற்றி பேசவே இல்லை. நான் சொல்லக்கூடிய உயில் கண்டிப்பாக எல்லாரும் எழுத முயற்சி பண்ண வேண்டிய ஒரு உயில். நான் சொல்லக்கூடியது அறம் சார்ந்த ஒரு உயில், எத்திக்கல் will அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் குழந்தைகிட்ட நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன், என் குழந்தை எப்படியெல்லாம் வளர்ந்து வரணும்னு ஆசைப்படுறேன். இது பல நேரங்களில் நம்ம குழந்தைங்கிட்ட சொல்லக்கூட நமக்கு நேரம் கிடையாது, சொல்ல வார்த்தைகள் கிடையாது. சரி, சொல்ல நேரமும் கிடைச்சி வார்த்தைகளும் கிடைச்சுன்னா சொல்ல தெரியுமான்னா சொல்லவும் தெரியாது. ஒத்திகை பார்த்துருக்கோமா? இல்லை. நம்மகிட்ட யாராவது இப்படியெல்லாம் பேசியிருக்காங்களா? அதுவும் தெரியாது. யாராவது பேச தெரிஞ்சவங்ககிட்ட போய் பழகலாமா? அதுவும் முடியாது. பிரச்சனை இங்கே தான் வருது. இப்போ இந்த எத்திக்கல் வில்ங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஒரு முப்பத்தாறு வயது, முப்பத்தாறுல முப்பத்தெட்டு வயதே ஆகி கொஞ்சம் கால தாமதமாக திருமணமாகி கால தாமதமாக ஒரு குழந்தையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்காக எழுதக்கூடிய ஒரு எத்திக்கல் will, அது படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ரொம்ப அழகான ஒன்று. அந்த குழந்தை இன்னும் பிறக்கலை, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கூட இருக்கலாம். நாமெல்லாம் சொல்லுவோம், ஐயோ பிறக்காத குழந்தைக்காக இப்படி எழுதுறது அப்படின்னா அது ஒரு அபசகுணமாக இருக்கும். இப்படி பலவிதமான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இந்த இந்த எத்திக்கல் will, அறம் சார்ந்த இந்த உயில், அந்த தாய் தன் குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்க்கிறா அப்படிங்கிறத பற்றி வரக்கூடிய ரொம்ப அழகான ஒன்று. ரொம்ப இணக்கமாக, அந்யோன்யமாக, என்ன சொல்லலாம், குழந்தை காதுல போய் ரொம்ப இனிமையாக ஒரு அம்மா ஒரு முணுமுணுப்பு மாதிரி பேசுகிற ஒரு தொனியில இருக்க அந்த எத்திக்கல் will, அறம் சார்ந்த அந்த உயில். அம்மா சொல்றாங்க, காலம் தாழ்ந்து ஆன திருமணம், காலம் தாழ்ந்து வந்திருக்கக்கூடியது உன்னுடைய வருகை. நானும் உன்னுடைய தகப்பனும் உன்னுடைய வருகைக்காக ரொம்ப ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்கோம். நீ பிறந்ததுக்கப்புறம் அம்மா அப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்ததுக்கப்புறம் உனக்கு ஒரு நாலஞ்சு வயசாகலாம், இல்லை ஒரு பதினஞ்சு வயசாகலாம். வருடங்கள் தாண்டி போக போக இதே மன நிலைமையில நாங்கள் இருப்போம்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த கடிதத்தை நான் எழுதக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய இதே மனநிலைமை நீ வந்ததுக்கப்புறம் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் என் மனசு எப்படி இருக்கோ அது எவ்வளோ சத்தியமோ அவ்வளோ சத்தியம். ஒருவே உன்னுடைய இந்த அழகான வருகைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த மனநிலையும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியாக ஆணித்தரமாக சில விஷயங்களை சொல்கிறாங்க.
அவங்களுடைய வேறு மண்ணிலிருந்து வேறு நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து புதிய ஒரு நாட்டில் இறங்கியிருக்கக்கூடியவங்க நாம். We are different by race. இனத்தாலும் மொழியாலும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களாலும் கலாச்சாரங்களாலும் பண்பாலும் முற்றிலும் மாறுபட்ட நாம் ஒரு புதிய நாட்டில் வந்து குடியேறியிருக்கோம். நாங்கள் வந்து கால் ஊன்றதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. நீ வெளியில வரும்பொழுது, நீ இந்த வாழ்க்கையை பார்க்கும்போது பலவிதமான சவால்களோட பார்ப்ப, பலவிதமான எதிர்ப்புகளோட பார்ப்ப. அப்போ உன் பக்கத்துல இருந்து சொல்ல முடியுமான்னு கூட எனக்கு தெரியாது, சொன்னா கேட்குற மாதிரி நீ இருப்பியான்னு கூட தெரியாது. ஒரே நம்பிக்கை, என்னைக்காவது உனக்காக நான் எழுதின இந்த கடிதத்தை நீ கண்டிப்பா படிப்பேங்கிற நம்புறேன் அப்படின்னு. கலாச்சாரம்னா என்னன்னு சொல்றாங்க, பண்பாடுன்னா என்னன்னு சொல்றாங்க, அவங்க மொழியை பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க. என்ன மொழி பேசப்பட்ட நாட்டிலேருந்து நம்ம வரோம், அந்த மொழி உனக்கு பள்ளிக்கூடத்துல பயிலக்கூடிய மொழியாக இருக்காது, வீதிகளில் நீ பேசக்கூடிய மொழியாக இருக்காது, நாளைக்கு நீ படித்து பட்டம் வாங்கி அலுவலகத்துக்கு போகும்போது நீ பேசக்கூடிய மொழியாக கூட இருக்காது, வீட்டில் தாய் தகப்பன் கிட்ட மட்டுமே பேசக்கூடிய மொழியாக இருக்கலாம். அந்த மொழி நாங்கெல்லாம் ஆசைப்படுற அளவுக்கு நீ படிக்காம கூட போகலாம். ஆனா ஒன்ன ஞாபகம் வை, மொழி உங்க அம்மாவும் அப்பாவும் அவங்க சின்ன வயசுல பேசுனது, ஊர்ல விட்டுட்டு வந்த உறவு முறைகள் எல்லாம் இன்னும் பேசிட்டு இருக்கக்கூடிய மொழி. அந்த மொழியில நீ பேசினா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்து உடையை பத்தி சொல்றாங்க, உணவை பத்தி சொல்றாங்க. எந்த நாட்டிலேருந்து புலம் பெயர்ந்து வந்தாங்களோ அந்த நாட்டுடைய அழகான கலாச்சாரத்தை பூரா ஏதோ புகைப்படங்கள் ஒட்டின ஆல்பம் திருப்பி பார்க்குற மாதிரி சொல்லிட்டே வந்து நம்ம நாட்டுடைய பழக்கம் அப்படின்னு குடியேறின நாட்டை பத்தி சொல்லலை, விட்டுட்டு வந்த நாட்டை பத்தி சொல்றாங்க. தர்மம் பண்றது நமக்கு ரொம்ப பழகின விஷயம், எல்லார்ட்டையும் அன்பா இருக்கிறது நமக்கு பழகின விஷயம் அப்படின்னு அழகான அந்த கடிதம். இந்த கடிதத்தை படிச்சுட்டு எனக்கு இன்னொன்னையும் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஒபாமா அவர் தன்னுடைய பதவி ஏற்புக்கு அப்புறம் அவர் எழுதின ஒரு லெகசியாக, ஒரு கடிதமாக, தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைங்களுக்கும் எழுதின ஒரு கடிதமாக, ரொம்ப உருக்கமான ஒரு கடிதம். இதுவும் இதே நான் சொல்லிட்டு வரக்கூடிய அறம் சார்ந்த உயில். நான் எனக்கு சொந்தமான சொத்தை எழுதி வைக்கிறது அல்ல, வீடு மனைகளை எழுதி வைக்கிறது அல்ல, காடு ஆடு மாடுகளை எழுதி வைக்கிறது அல்ல. என்னுடைய பண்புகளை, நான் வந்த இனத்தினுடைய மிக அழகான பண்புகளை, இதுதான் இந்த இனம், இந்த இனத்தை எங்க பார்த்தாலும் அடையாளம் தெரியும், இதனுடைய கலை இது, இதனுடைய பண்பு இது, இதனுடைய மொழி இது, இதனுடைய பழக்க வழக்கங்கள் இது, இது வந்தவர்களை உபசரிக்கிற விதம் இது, இதனுடைய குறிக்கோள் இது, இதனுடைய நம்பிக்கை இது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எழுதப்பட்ட உயிலாக ஒபாமாவுடையதும் ஒரு லெகசி ரொம்ப அழகாக இருக்கு. அவர் சொல்லிட்டே வர்றார், இந்த இரண்டு வருட காலமும் ஒரு பிரசிடென்ட்டுக்காக, ஒரு ஜனாதிபதியாக நான் ஓடின ஓட்டத்துல என் கூட வந்திருக்கீங்க, என் கூட பங்கெடுத்துட்டு இருக்கீங்க, சங்கடத்துல பங்கெடுத்துட்டு இருக்கீங்க, சந்தோஷத்துல பங்கெடுத்துட்டு இருக்கீங்க. ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றி. நீங்க வர வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய அன்புலையும் நேர்மையிலையும் சிரிப்பிலையும் எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு, நான் யாராக ஆனாலும் இந்த சிரிப்பு உங்க முகத்துலேருந்து மாறாம பார்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனா ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் எனக்கு உங்களுடைய சிரிப்பு எனக்கு இன்னொன்னு புரிய வச்சுது. என்ன தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் இதே மாதிரி சிரிக்கிற வாய்ப்பு கிடைக்கணும், இதே மாதிரி சந்தோஷமா இருக்கிற வாய்ப்பு கிடைக்கணும், இதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கணும், உரிமை கிடைக்கணும், மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், சுகபோகங்கள் கிடைக்கணும், சோகங்கள் இருக்கக்கூடாது. சரி, இதை சொல்லி நினைக்கும் போது ஒரு தகப்பனாக மட்டுமே அவரை அடுத்து அவர் ரொம்ப அழகா பேசிட்டு போகக்கூடிய இந்த கடிதம் சொல்லுது, காலத்தினுடைய கட்டாயத்தினால நாட்டை காப்பாத்துறதுக்காக உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய யாருடைய குழந்தைகளையோ நாம போருக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுறோம். அந்த போருக்கு போகக்கூடிய அமெரிக்காவை சேர்ந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்க போர் முனையில போய் நின்று இந்த நாடு எந்த நம்பிக்கைக்காக நிற்கிறதோ அந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக அவங்க போருக்கு போறாங்க இல்லையா? அப்போ நாட்டுக்குள்ள ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்னுடைய பெண்களுக்கு சொல்லும்போது தன்னுடைய அம்மாவை அவர் நினைவு கூர்றாரு. ரொம்ப அழகா ஒரு வரி சொல்லுவார் அதுல, ஃப்ரீடம் is not free, கஷ்டப்பட்டு கிடைச்ச இந்த சுதந்திரம் சும்மா வரல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா உண்ணும் பொழுதும் ஆடும் பொழுதும் ஓடும் பொழுதும் விளையாடும் பொழுதும் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் அனுபவிக்கும் போதும் ஞாபகம் இருக்க வேண்டியது, இதை நம்மளை கொடுக்கறதுக்காக எல்லைப்புறத்துல யாரோ நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு கடிதமாக அது முடியும். இதை நான் உங்ககிட்ட எதுக்காக பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு நாம விட்டுட்டு போக வேண்டிய ஒரு எத்திக்கல் will அப்படின்னு ஒண்ணு கண்டிப்பாக இருக்கு. வள்ளுவன் விட்டுட்டு போயிருக்கான். திருவள்ளுவன் தன்னுடைய திருக்குறளாக எத்திக்கல் will தான், அறம் சார்ந்த உலகமாக தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பன் விட்டுட்டு போயிருக்கிறது, வில்லிபுத்தூரார் விட்டுட்டு போயிருக்கிறது, பாரதி விட்டுட்டு போயிருக்கக்கூடியது, ஔவை விட்டுட்டு போயிருக்கக்கூடியது, இது எல்லாமே அவங்கவுங்க குழந்தைகளுக்காக விட்டுட்டு போல, அடுத்த தலைமுறை வரக்கூடிய எல்லா குழந்தைகளும் அறம் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எப்போது தோன்றுமே ஆனால், என் குழந்தை வளர்ந்து இருபத்தஞ்சு வயசு ஆகும் பொழுது என்னுடைய அன்பளிப்பாக எங்கிட்ட இருந்து ஒரு கடிதம் என் குழந்தைக்கு, அது வரும்பொழுதே நான் எழுதி வச்ச கடிதத்தை பிரித்து படிக்கக்கூடிய வாய்ப்பு என் குழந்தைக்கு கிடைக்கும்னா எப்படி வாழணும் அப்படின்னு இப்போ கூட உட்காந்து ஒரு அழகான உயில் எழுதலாம். இது சொத்தை விட்டுட்டு போறதல்ல, சொந்தங்களை விட்டுட்டு போறதில்ல, கடனை விட்டுட்டு போறதில்ல, கஷ்டத்தை விட்டுட்டு போறதில்ல. இந்தியா எதுக்காக நிற்குதோ, தமிழ்நாடு எதுக்காக நிற்குதோ, உலகம் எதற்காக சுழண்டு சுழண்டு வருதோ அதற்கான ஒற்றை சத்திய வாக்கை ஒரு பேப்பர்ல எழுதி உங்க குழந்தைங்களுக்காக விட்டுட்டு போங்க. நீங்க பார்க்க அவங்க படிக்காம இருக்கலாம், அவங்க படிக்கும்போது நீங்க இருக்காம இருக்கலாம். ஆனா ஒண்ணு, நீங்க எழுதுனது சத்தியம், அதை படிச்சதுக்கு அப்புறம் அவங்க மனம் மாற போறது அதை விட பெரிய சத்தியம். முயற்சி பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.